மாலிக், என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன். உனக்காக மட்டுமே பேசுகிறேன். நீயும் உன்னுடைய இணையும் பிரிவதற்கு என்ன காரணம்? என்ன காரணம் தெரியுமா? எத்தனையோ காரணங்கள் இருந்தாலும் கூட நீங்கள் இருவரும் மீண்டும் ஒன்றாக இணைவீர்கள். அதை நான் செய்து கொடுப்பேன். அந்த நாள் விரைவில் வரப்போகிறது. நீங்கள் பிரிந்ததற்கான காரணங்கள் ஆயிரம் ஆயிரம் இருந்தாலும் கூட உங்களில் ஒருவர் பேரிலே இன்னொருவர் நம்பிக்கை இல்லாமல் இருந்திருக்கிறீர்கள். அதுதான் முதற் காரணம். இதிலே வேடிக்கை என்னவென்று சொன்னால், என்னுடைய பிள்ளைகள் அநேகம் பேர்கள் மந்திரவாதிகளிடத்திலே சென்று அவர்கள் மாந்திரிகர்களால் அவதிப்பட்டு அங்கே பணத்தையும் இழந்து அங்கே மன வலிமையையும் இழந்து மன உளைச்சலுக்கு ஆளாகிறார்கள். கணவன் மனைவி பிரிவுக்கு காரணம் என்ன? கணவன் அவன் சொல்லுகிறான், ஒரு மந்திரவாதி அவன் செய்த அந்த வழிமுறையை இதோ சொல்லுகிறேன். அந்த ஒரு பிள்ளை சென்று அந்த இடத்திலே மாட்டிக்கொண்டு விழித்தது. கணவன் மனைவி பிரிவுக்கு 100 காரணம் இருக்கிறது என்று சொல்லுகிறான் அவன். இதுதான் காரணம் என்று இலகுவாக சொல்லிவிட முடியாது. காரணத்தை கண்டுபிடித்து விட்டால் காரியம் சுலபமாகிவிடும். உதாரணம், ஒரு கணவர் மனைவியை விட்டு பிரிந்து போனாலும் கூட, விலகி போனாலும், வெறுத்தாலும், சண்டை போட்டாலும் ஒவ்வொன்றுக்கும் ஒரு காரணம் இருக்கும். மனைவியை விட்டு விலகி போனால் அவர் வேறு ஒரு பெண்ணோடு மோகத்தில் இருக்கிறார் என்று அர்த்தம். கணவன் மனைவி உறவு நடக்கவில்லை என்று சொன்னால் அவர் வேறு ஒரு பெண்ணோடு உறவிலே இருக்கிறார் என்று அர்த்தம். மனைவியை வெறுத்து பேசினால் அந்த மனைவி அவரை சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்று பொருள். சண்டையிடுகிறாள் என்று பொருள். மனைவியை விட்டு போய்விட்டார் என்று சொன்னால் அவர் பழகும் பெண்ணால் வசிய கட்டில் இருக்கிறார் என்று பொருள். இன்னும் இன்னும் நிறைய காரணங்கள் இருக்கிறது, சொல்வதற்குத்தான் நேரம் இல்லை என்று சொல்லுகிறார் அந்த மந்திரவாதி. இதை எப்படி கண்டுபிடிப்பது என்று சொல்லுகிறார். அவரோடு நடவடிக்கையை சொல்லி சோழி போட்டு பார்த்தால் சோழி நடந்த விஷயத்தை சூசகமாக சொல்லிவிடும். அந்த சோழி சொல்லிவிடும் என்று சொல்லுகிறார்.
நடந்த விஷயத்தை தெரிந்து கொண்டால்தான் அதை முழுமையாக சரி செய்ய முடியும் என்றும் சொல்லுகிறார். சில விஷயங்கள் மயான பூஜையால் சரி செய்யலாம் என்று சொல்லுகிறார். சில விஷயங்கள் வசிய மருந்து மூலமாக சரி செய்து விடலாம் என்று சொல்லுகிறார்.
उलट राजाचा
சில விஷயங்கள் மட்டும் சம்பந்தப்பட்ட மனைவியே பரிகார பூஜை செய்யும்படி இருக்கும் என்றும் சொல்லுகிறார்.
सोडिला. वर्णन करावे
உதாரணத்திற்கு கணவன் வேறு ஒரு பெண்ணுடன் உறவில் இருந்தால் மனைவியை நெருங்க மாட்டார்.
कृपा त्यांची संत
மனைவி மேல் எந்த பிடிப்பும் இருக்காது.
कृपा
அந்த பெண் மேல் தான் மோகம் கொண்டிருப்பார். இதற்கு காரணம் ஐங்கோலம் மை என்று சொல்லப்படும் பிரேதத்தில் இருந்து தயார் செய்யப்படுகின்ற மை என்று சொல்லுகிறார்.
सकृपा
இந்த மையை கொண்டு நிறைய சித்து வேலைகள் செய்யலாம் என்றும் சொல்லுகிறார்.
उलट पाप्या
ஆனால் எல்லாமே தவறான விஷயத்திற்கு மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது.
गोदावरी जलात ते समजुगीत
ஒருவரையோ ஒரு குடும்பத்தையோ அழிக்க நினைத்தால் இந்த ஐங்கோலம் மை அழித்துவிடும்.
एकदा आले
இப்படிப்பட்ட மை முறை பிரகாரம் செய்ய தெரிந்தவிடம் வாங்கி அதை தன்னுடைய பிறப்புறுப்பிலே தடவிக்கொண்டு தாம்பத்திய உறவிலே ஈடுபட்டால் அந்த ஆணோ பெண்ணோ அவருடைய செல் போச்சுக்கு சொல்லுக்கு மயங்கி அடங்கி நடப்பார்கள் என்றும் சொல்லுகிறார்.
गोदावरीचे पात्रात विकार पदाचे
இப்படிப்பட்ட அழிக்கும் தன்மை கொண்ட மையை தனது உறுப்பிலே தடவிக்கொண்டு அந்த பெண்ணினுடைய கணவரோடு உறவு கொள்வதால் அந்த கணவர் அவருடைய மனைவியை முழுவதாக வெறுத்து அவளை விட்டு விலகி அந்த பெண்ணுடன் தான் இருப்பார்.
करणे मळकट घाटावर
இது கணவர்களுக்கான பிரச்சனை. அடுத்து மனைவி ஏன் கணவரை வெறுத்து ஒதுக்கி விலகி போகிறார் என்று பார்ப்போம்.
आम्ही पांथस्थ
இதுக்கு பெரியதாக காரணம் ஒன்றும் இருக்காது.
हा
காரணம் ஒன்று, கணவர் மதுவுக்கு அடிமையாகி குடும்பத்தை கவனிக்காமல் விட்டுவிட்டால் மனைவி கணவரை வெறுத்து ஒதுக்கி விடுவார்.
आहे
அந்த நேரத்திலே ஆறுதலுக்காக அவர் மனம் அலைபாயும். அந்த நேரத்தில் ஏற்படும் ஆண் தொடர்பால் அந்த மனைவி கணவனை விட்டுவிட்டு முழுவதாக விலகி விடுவாள்.
जगात
இதிலேயும் நாம் சொன்ன ஐங்கோலம் மை பயன்படுத்தி அந்த பெண்ணை வசியப்படுத்தும் ஆண்கள் இருக்கிறார்கள்,
भीषणा
அவர்களும் இருக்கிறார்கள்.
मोठेपणा लागला ज्याचे वर्णन वेदांसी न होय
அந்த வசிய மருந்து போட்டோ அதை வைத்து உருவம் செய்து வசியம் பண்ணுகிற வழிகளும் இருக்கிறது.
लाजविले संतांनीच
இதையெல்லாம் நாம் கேட்கின்ற பொழுது இந்த மந்திரவாதிகளுடைய அந்த பலன், அந்த முறை சரியாக இருக்குமா என்று நீதான் அதை தெரிந்து கொள்ள வேண்டும்.
वैकुंठपती उचलिला जाणून
இப்படியெல்லாம் இருக்க வாய்ப்பில்லை, ஏதோ அடித்து விடுகிறார் என்று நினைக்கிறவர்களுக்கு ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும்.
आता
அடுத்தவர்களுக்கு ஏற்படுகின்ற காயம் உனக்கும் பெரிதாக ஏற்பட தெரியாது.
हे
அது ஏற்படும் பொழுதுதான் உனக்கு தெரியும். ஆனால் உனக்கே அந்த காயம் ஏற்படும் பொழுதுதான் வலி தெரியும்.
नलगे पाड
இதெல்லாம் உண்மைதான் என்று அப்பொழுதுதான் உன்னுடைய மனம் ஒத்துக்கொள்ளும்.
जीवांच्या आपण
மனைவியை கண்ணில் வைத்து பார்த்து கொள்ள வேண்டாம்.
त्यात
கண்கலங்காமல் பார்த்து கொண்டாலே போதும். ஏனென்று சொன்னால் பெண்களின் உலகம் மிகச் சின்னது. அவர்கள் குழந்தை, அவர்கள் வீடு, அவர்கள் சமையல் கட்டு, அவர்கள் வீட்டு வேலை, இப்படி குறுகிய வட்டத்துக்குள் வாழ்கிறார்கள். அவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஆறுதல் தேவை.
தேவை. அவர்களுடைய சமையலை பாராட்ட வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள். மனம் விட்டு பாராட்டுகள், மனது விட்டு பேசுங்கள். அவர்கள் முகம் வாட்டமாக இருந்தால் என்ன என்று விசாரியுங்கள். உங்களோட அணுகுமுறைதான் அவர்களுக்கான உற்சாகம், டானிக். சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு குடும்பம் அழிய 3 காரணங்கள் இருக்கிறது. மண், பொன், பெண். இந்த மூன்றில் ஏதோ ஒன்றால் தான் ஒரு குடும்பம் அழியும். வேறு காரணங்கள் ஒன்றும் இருக்கப் போவதில்லை. என் அன்பு பிள்ளையே, இதோ சொல்லி வந்தேனே இத்தனை மாந்திரிக முறைகள். அந்த மந்திரவாதியிடத்திலே போய் மாட்டிக்கொண்டு அவதிப்படாதே, அவதிப்படாதே. நீ அன்பாக இரு, உன்னுடைய இணையோடு அன்பாக இரு. ஒருவேளை உன்னுடைய இணை உன்னை விட்டு பிரிந்து போய்விட்டால், இதோ எரிகிறதே என்னுடைய தூனி என்கின்ற இந்த அமைப்பிலே இருக்கிற உதியை எடுத்து நீ உன் வாயிலே ஒரு சிறிது போட்டுக்கொள். போட்டுக்கொண்டு என்னுடைய மந்திரத்தை சொல். அந்த மந்திரம் என்னுடைய பெயர்தான். ஓம் சாய்ராம் என்று சொல்லிக்கொண்டு 1008 முறை ஒரு நாளைக்கு சொல். உன்னுடைய இணை உன்னை வந்து இணையும். வேறு எந்த மந்திரக்காரர்களும் உனக்கு தேவை இருக்காது. இதோ நான் சொல்லியதை கவனித்து செய், நன்றாக இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.